வணக்கம் மக்களே. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அனைவருக்கும் தையல் இயந்திரம் வழங்கும் திட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப முக்கியமான தகவல். இது ஏழை எளிய மக்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ தயவுசெய்து பார்க்குறவங்க எல்லாரும் அவங்கவுங்க ஃபேமிலிக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் ஃபுல் டீட்டெயில் இருக்குது. எப்படி அப்ளை பண்ணணும், அப்ளை பண்ணால் நம்மளுக்கு என்ன மெசேஜ் வரும், மெசேஜ் வந்ததுக்கப்புறமா இது நம்மளுக்கு தையல் இயந்திரமாக தர்றாங்களா இல்லை பணமாக தராங்களான்ற டீட்டெயில் ஃபுல்லாகவே இருக்குது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த அனைவருக்கும் தையல் இயந்திரம் வழங்கும் திட்டத்தோட பேர் வந்து பிரதான் மந்திரி விஸ்வகர்மா யோஜனா திட்டம். இது வந்து மத்திய அரசால் கொண்டு வரப்பட்ட திட்டம். இந்த திட்டத்தில் வந்து நம்ம அப்ளை பண்ணோன்னா நம்மளுக்கு வந்து ஒரு ரெசிப்ட் கிடைக்கும். அந்த ரெசிப்ட் மூலமாக நம்ம வந்து அப்ளிகேஷன் வந்து ரெஜிஸ்டர் ஆயிடுச்சுன்றதை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நம்மளுக்கு வந்து இந்த திட்டத்துக்கான பணத்தை தான் நம்மளோட வங்கியில் போடுறாங்க. அது எவ்வளோனா பதினஞ்சாயிரம் ரூபாய். தையல் மிஷினை நம்மளே போய் நம்ம வாங்கிக்கலாம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இது மாதிரி நிறைய தகவல்கள் இந்த சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். இதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப பயனுள்ள திட்டமாக இருக்கும். அதனால் ஏழை எளிய மக்கள், கிராமப்புறத்தில் உள்ள மக்கள் எல்லாத்துக்கும் நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா எல்லாருக்கும் உதவியாக இருக்கும். இதை வந்து யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். அவங்க தையல் வ தையல் இயந்திரம் வச்சு தச்சு அதில் வந்து சிறு தொழில், குறு தொழில் ஏதாவது பண்ணிக்கிட்டு இருக்கணும், அவ்வளோதான். இதற்கு என்னென்ன தகுதிகள்னால், இந்திய குடிமகனாக இருந்தால் மட்டும் போதும். அதாவது இந்தியாவில் பிறந்து வளர்ந்தவங்களாக இருந்தால் மட்டும் போதும். அவங்களுக்கு பதினெட்டு வயசு நிரம்பி இருந்தால் எந்த ஒரு ஆண்கள் பெண்கள் இருவருமே விண்ணப்பித்து இதில் பயன்பெறலாம். இதற்கு தேவையான ஆவணங்கள் என்னென்னா, ஆதார் கார்டு வேணும். அதுக்கப்புறமா அட்ரஸ் ப்ரூஃப், நாங்கள் இந்த அட்ரஸில் தான் இருக்கோன்றதுக்காக அட்ரஸ் ப்ரூஃபு, அப்புறமா ஐடி ப்ரூஃப், நம்ம தான் அப்ளை பண்ணுறோன்றதுக்குரிய ஐடி ப்ரூஃபு, அதுக்கப்புறம் ஒரு passport size photo, mobile number ரொம்ப முக்கியம். அதுக்கு தான் நம்மளுக்கு வந்து கன்ஃபர்மேஷன் மெசேஜ் வரும். அதனால் அந்த மொபைல் நம்பர், அப்புறம் பேங்க் பாஸ்புக் டீட்டெயில், எந்த அக்கௌண்ட்டுக்கு நம்மளுக்கு காசு வரணுமோ அந்த அக்கௌண்ட்டுக்குரிய பேங்க்கு பாஸ்புக் டீட்டெயில் ஃபுல்லாக எடுத்து நம்ம கையில் வச்சுக்கணும். இது இருந்தாலே போதும், நம்ம இந்த திட்டத்தில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து எப்போ நம்மளுக்கு கிடைக்கும்னா, ஏப்ரல் மாதம் வந்து எல்லாத்துக்குமே அவங்கவுங்க அக்கௌண்ட்டில் வந்து பணம் போட போகிறாங்க. அதனால் எவ்வளோ சீக்கிரம் உங்களால் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் வந்து இந்த திட்டத்தில் சேர்ந்து பயன்பெறுங்கள். இதை உடனடியாக அப்ளை பண்ணுங்கள். இதை வந்து கீழே நான் வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கில் போயிட்டு நீங்கள் வந்து டைரெக்டாக அப்படியே அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா பக்கத்தில் உள்ள சிஎஸ்சி கம்ப்யூட்டர் சென்டரில் போயிட்டு நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். நான் டைரெக்டாக அப்ளை பண்ண அந்த லிங்க்குள்ளே போனால் please apply with C S C login சொல்லிட்டு வருது. அதாவது சிஎஸ்சி கம்ப்யூட்டர் சென்டரில் போய் அப்ளை பண்ணுங்கன்ட்டு வருது. ஸோ நீங்கள் வந்து க பக்கத்தில் உள்ள சிஎஸ்சி கம்ப்யூட்டர் சென்டர்லேயே போய் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.